Kids Safari.
வாழ்க்கைத் துணைநலம். இலக்கியனின் வணக்கம். இந்த பகுதியில் அறத்துப்பாலின் இரண்டாம் இயலான இல்லறவியலின் இரண்டாம் அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம். மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. இல்வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் நல்ல குணம், நல்ல செயல் உடையவளாய் மற்றும் தன்னை மணந்தவனின் வருவாய்க்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பவளே மனைவி. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித் தாயினும் இல். நல்ல குணமும் நல்ல செயல்களும் மனைவியிடம் இல்லாமல் போனால் அவ்வாழ்க்கை கணவனுக்கு எத்தனை சிறப்புகளைக் கொண்டிருந்தாலும் பயனில்லை. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக்கடை. நல்ல குணமும் நல்ல பண்பும் உடைய மனைவி அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படி அமையாவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். ஒரு பெண் தனது நேர்மையையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கையில் அதைவிட மேலான ஒரு சிறப்பும் இந்த உலகத்தில் இல்லை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள். பெய் எனப் பெய்யும் மழை. கணவனின் வாக்கை கடவுள் வாக்கினைப் போல் கருதி அவனை தொழுதிடும் மனைவி பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். உடல் மற்றும் உள்ளத்தாலும் தன்னைக் காத்து தன் கணவனையும் காத்து குடும்பத்தையும் காத்து சோர்வடையாமல் இருப்பவளே மனைவி. சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இத்தனை குணங்களும் இருக்கும்படி இருக்கும் பெண்களை அடிமைகளாக நடத்த எண்ணுவது அறியாமை ஆகும். பெற்றார் பெரும்பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு. புத்தேளிர் வாழும் உலகு. பெண்கள் தங்கள் கணவர்களை மரியாதையுடன் போற்றினால் தெய்வங்கள் விளங்கும் உலகில் அவர்கள் மகத்தான பெருமையை பெறுவார்கள். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழைப் பெருமையாக கருதும் மனைவியைப் பெறாதவருக்கு அவர்களை ஏளனம் செய்வோரின் முன் சிங்கம் போல் பெருமிதத்துடன் நடக்கும் தகுதி இருக்காது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. குடும்பத்தின் பண்பாடுதான் இல்வாழ்க்கையின் சிறப்பு. அதற்கு மேலும் சிறப்பு நல்ல பிள்ளைகளை பெற்றிருப்பது. வாழ்க்கைத் துணைநலம் என்னும் அதிகாரத்தைப் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். விடைபெறுகிறேன் உங்கள் இலக்கியன்.